கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்கள். விசேஷ விதமாய் திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் மறுபடியும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ கடந்த நாட்களாக ஆசரிப்பு கூடாரத்தை குறித்திருக்கிற ஆவிக்குரிய சத்தியத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ முதல்ல நம்ம எப்படி இதை பிரிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குண்டான நிழல்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் அடுத்த வரப்போகிற காலத்தில் அதுக்குண்டான நிஜத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஆசரிப்பு கூடாரத்தை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று பாகங்களாக பிரிக்கலாம். ஸோ முதல் பாகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரகாரம், அடுத்தது பரிசுத்த ஸ்தலம், அடுத்தது மகா பரிசுத்த ஸ்தலம். ஸோ இதில் இருக்கிற பிரகாரத்தை குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிரகாரம்ல யூஸ் பண்ணப்பட்ட அந்த ஸ்க்ரீன், அது இல்லாமல் அந்த பில்லர்ஸ், அதை குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த சில வாரங்களாக நம்ம இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியில் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் கட்டுமான பணிகளும் அந்த அமைப்புகளையும் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்போ இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரகாரத்தின் சுவர்கள் எப்படி அது கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது யாத்ராகமம் 27ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. வாசஸ்தலத்துக்கு பிரகாரத்தையும் உண்டு பண்ணுவாயாக, தெற்கே தென் திசைக்கு எதிரான பிரகாரத்துக்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலினால் செய்யப்பட்ட 100 முழ நீளமான தொங்கு திரைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த 100 முழ நீளமான அந்த தொங்கு திரைகள் அந்த பிரகாரத்தின் சுற்றத்தில் இருக்குது அப்படின்னா, அந்த திரைகள் நிற்கிறதுக்கு ஒரு அஸ்திபாரம் வேணும் இல்லையா? அதுக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, அங்கே தூண்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த இரு புறங்களிலும் என்ன தூண்கள், எத்தனை தூண்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20 தூண்கள் 100 முழ நீளத்துக்கு இருக்கும். இது அடுத்தடுத்த வசனங்கள்ல அதில் சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? அப்போது அந்த தெற்கு பக்கமும் வடக்கு பக்கம் அந்த இரு பக்கங்களிலும் பார்த்தீங்க அப்படின்னா 20 தூண்களும் 20 தூண்களும் 100 முழ நீளம் அந்த காரியம் வந்து அங்கே செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதற்கு பேக் சைடு மேற்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே 10 தூண்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். அதில் வந்து 50 முழ நீளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் பாருங்கள். யாத்திராகமம் 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல், அவைகளுக்கு வெண்கலத்தினாலே 20 தூண்களும் 20 பாதங்களும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு பில்லருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெண்கலத்தினால தூண்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது வந்து ஸ்டபனை நிற்கிறதுக்கு. அதே மாதிரி அதில் பூண்களும் கொக்கிகளும் வெள்ளியினால செய்யப்பட்டு அதில் வைத்திருக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுவும் பாருங்க, தூண்களின் கொக்கிகளும் அவைகளின் பூண்களும் வெள்ளியினால் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு இருக்கு. அப்போ இது வந்து ஒரு புறத்தில் இருக்குது அப்படின்னா அதே மாதிரி சிமிலராக இதோடைய அடுத்த பக்கத்திலும் இருக்கும் அப்படின்றது தான் அந்த கூறப்பட்டிருக்கதான காரியம். அந்த பேக் சைடில் இருக்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா 10 தூண்கள் 50 முழ நீளம் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? அப்போ அதே ஃப்ரண்ட் சைடில் வந்தோம்னா அந்த கிழக்கு முகம், கிழக்கு வாசல் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயும் அந்த 10 தூண்களும் 50 முழ நீளமும் இருக்கும். அதை எப்படி அவங்க பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அங்கே ஒரு புறத்திற்கு 15 முழ நீளமான தொங்கு திரைகளும் அவைகளுக்கு 3 தூண்களும் அவைகளுக்கு 3 பாதங்களும் இருக்க வேண்டும். அப்போ ஒரு புறத்துக்கு வந்து 3 தூண்களை பிரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அதை வலதுபுறம் இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா 3 3 தூண்கள், அதுக்கும் வெண்கல பாதங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த 10 தூண்களில் 3 தூண் 3 தூண் போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த தூண்கள் 4 தூண்கள் வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னா அந்த வாசலுக்காக வைக்கப்பட்டதான அந்த தூண்கள். சரிங்களா? அப்போ அந்த ஒரு தூண் எப்படி அது நிற்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த ஒரு தூணை வந்து எப்படி அதை டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சீத்தி மரத்தினால அந்த தூண் அந்த பில்லர் வந்து செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? அதில் வெள்ளி கொக்கி வெள்ளி பூண்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அது எதுக்கு அப்படின்னா ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு ஸ்டபனாக அது ஸ்டெடியாக நிற்கிறதுக்கு. ஏன்னா வனாந்தர பிரயாணத்தில் அவங்க ஓப்பனான பிளேஸு, காற்று அடித்து அது விழுந்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால அதை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக அந்த பூண்கள் வந்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. கொக்கிகள் எதற்காக அப்படின்னா அது ஸ்டே மாதிரி இங்கிட்டும் இங்கிட்டும் அதை கட்டி ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, ஸ்டெடியாக நிப்பாட்டுறதுக்காக அந்த கொக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ரெண்டும் எதில் செய்யப்பட்டது அப்படின்னா வெள்ளியினால் செய்யப்பட்டதான கொக்கிகளும் பூண்களும் அந்த பில்லரில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ அதில் வாசல் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய இது பார்த்தீங்க அப்படின்னா 3 வாசல்கள் இருக்கும். பிரகாரத்துக்கு ஒரு வாசல் இருக்கும், பரிசுத்த ஸ்தலத்துக்கு ஒரு வாசல் இருக்கும், அதே மாதிரி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு ஒரு வாசல் இருக்கும். அந்த வாசல் பிரகாரத்தின் வாசல், உள்ள பரிசுத்த ஸ்தலத்தின் வாசல், மகா பரிசுத்த ஸ்தலத்தின் வாசல் அப்படின்னு சொல்லி 3 வாசல்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஒவ்வொரு வாசலுக்கும் நம்ம என்ன பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தொங்குதிரை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பிரகாரத்துடைய வாசலுக்கு. பரிசுத்த ஸ்தலத்துடைய வாசலுக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் தொங்குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு என்ன வாசல் அப்படின்னா அதை திரைச்சீலை அப்படின்ற நேம் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம இங்கிலீஷில் படித்தோம் அப்படின்னா இதில் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியல நம்மளை தமிழில். ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் நம்ம படித்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா கேட், டோர், வெயில் அப்படின்னு சொல்லி அந்த 3 ஸ்தலத்தினுடைய என்ட்ரன்ஸுக்கும் வாசலுக்கும் வந்து வேறு வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ தேவன் வந்து வேறு வேறு பெயர்கள் கொடுத்துருக்கார் அப்படின்னா அதற்குடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்றதும் மாறி இருக்கும் இல்லைங்களா? இங்கே வந்து தொங்கு திரைன்னு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அங்கே டோர் கேட் அப்படின்னு சொல்லி ரெண்டு பெயர்கள் வந்து ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போது வரும் காலங்களில் நம்ம இதை குறித்து தானே இன்னும் பல காரியங்களை தேவனுடைய திட்டம் என்ன இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் அவர் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக நாம் பார்க்கலாம்.
ஸோ இப்பொழுது நம்ம பார்க்கும்பொழுது இந்த ஒரு தூண் எதனால் செய்யப்பட்டது, அதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட அந்த உலோகங்கள், இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய சில அர்த்தங்கள் இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வரப்போகிற காலத்தில் பார்க்க போகிறோம். இதுக்குண்டான இருக்கிற எச்சரிப்பையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெற்றுக்கொள்ள போகிறோம். ஸோ இப்பொழுது சுவிசேஷ யுகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற நமக்கு தேவன் இதை சொல்கிறாருன்னா இதுக்குள்ளே நிறைய காரியங்கள் இருக்குது. நம்ம வரப்போகிற காலத்தில் அதை நம்ம பார்க்கலாம். பொறுமையோடு கேட்ட அனைவரையும் தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.